எங்கள் ஊர் ஓடைக்குப்பம். கபடி தாங்க நம்ம உயிர் மூச்சாவே சுவாசனை பண்ணோம்.
கபடின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு மெயின். நாங்கள் என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை விட மாட்டோம்.
கபடிக்கு ஃபேமஸ் வந்து இந்த அகரம் தான். எங்கே எந்த ஊருக்கு போனாலுமே கபடின்னா அகரம் தான்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் வந்து அகரம். அந்த கிராமத்தை இந்தியா ஃபுல்லாக நாங்கள் கபடி மூலிமா எடுத்துகிட்டு போவோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற ஊர் காணத்தூர் ரெட்டிக்குப்பம் எங்கள் ஊர் பேர்.
அந்த கப்பு ஒரு ஒரு டைம் வந்து பார்க்கும்போது இன்னொரு இதுவும் இது மேலே நல்லா நல்லா விளையாடணும், அந்த மாதிரி விளையாடி ஊருக்கு நல்லா பெருமை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு என்கரேஜ் என்கரேஜாக இருக்கும் எங்களுக்கு.
தமிழகத்திலிருந்து நிறைய பிளேயர் வந்து ப்ரோ கபடியில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாங்களும் கண்டிப்பாக ப்ரோ கபடி விளையாடணும், அதை எதிர்பார்த்து இருக்கிறோம். கண்டிப்பாக விளையாடுவோம்.
கபடி வந்து நம்ம தமிழர்களுக்கே பாரம்பரியமான விளையாட்டு.
சின்ன வயசுலேருந்து விளையாடி இருக்கிறோம். இவ்வளோ கைத்தட்டு, இவ்வளோ பாராட்டு, இவ்வளோ தோல்வி, இவ்வளோ அவமானம் எல்லாம் பார்த்துருக்குறோம். எல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஒன் டைம் பார்த்தா டக்குன்னு உடனே நம்மளால் முடியாதுல்ல.
நான் கற்றுக்கிட்டது நிறைய விஷயமான கபடியில் தான்.
இந்தியாவுக்காக விளையாடுற பிளேயருக்கு தாராவிலேருந்து போகணுங்கிறது தான் என்னோட லட்சியம்.
கோவளத்தில் கபடி வந்து காலங்காலமாக விளையாடிட்டு வராங்க.
ஏன்னா அது மட்டும்தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதையே ஒரு விளையாட்டு, ஒரு ஆரோக்கியமான விளையாட்டு.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் புதுப்பட்டி.
இப்போ கபடியும் ஜல்லிக்கட்டும் நாங்கள் வேறு மாதிரி பார்க்கறதில்ல, ரெண்டுக்குமே உடல் திறன் தான் முக்கியம். இப்போ ப்ரோ கபடி வந்ததுக்கப்புறம் நிறையா பேருக்கு வந்து விசிபிலிட்டி இருக்குது. இந்த ஒரு பிளேயர் இருக்கேன், இந்த ஊரில் இருக்கேன் அப்படின்ற ஒரு விசிபிலிட்டி ஈஸியாக இருக்குது. அந்த பிளாட்ஃபார்மை நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி இன்னி வர ஜென்ரேஷன்ஸை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிற பயணத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
பாளையநல்லூர் யூடியூப்பில் போட்டால் சுதாகர்னு போட்டாலே வந்துடும். எங்கள் ஊர் இருக்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு பெருசாக.
இப்போ முன்னாடி வந்து நாங்களாக வந்து டொனேஷன் பண்ணி போயிட்டு இருந்தோம். காசு யாராலும் எங்களால் முடியாது, ஒரு சிலர்லாம் வீட்டிலேருந்து விட முடியாது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணி போட்டுட்டு போயிருப்போம். இப்போ வந்து நீங்களே வாங்க வாண்டடாக ஸ்பேர் தரோம் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
இது மூலயமா நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. இது மூலயமா ஏதோ ஒரு விளையாட்டுல அந்த மாதிரி இப்போ கபடி தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும்.